மதுரை சித்திரை திருவிழாவில் அதிக விசை கொண்ட நீருந்துகள், அதாவது பிரஷர் பம்ப் மூலம் தண்ணீர் பீய்ச்சி அடிக்க தடை விதித்து கோவில் நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, கோவில் நிர்வாகத்தின் இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள்.
உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் முக்கிய நிகழ்வாக ஆற்றில் அழகர் இறங்கி ஆற்றில் வைகை ஆற்றில் அழகர் இறங்கும் நிகழ்வு நடைபெறும். இந்த நிகழ்வின் போது அதாவது பக்தர்கள் விரதம் இருந்து சுவாமி மீது தண்ணீரை பீச்சி அடிப்பார்கள். அவர்கள் ஒரு தோல் பையை போட்டுக்கொண்டு அந்த அதன் முழுவதும் தண்ணீரை நிரப்பிக்கொண்டு தண்ணீரை சுவாமி மீது பீச்சி அடிப்பார்கள். அப்பொழுது அந்த பீச்சி அடிக்கக்கூடிய அந்த தோல் பையில் அதிக விசை கொண்ட நீருந்துகள் பிரஷர் பம்ப்ஸை வைத்து அடிக்கக்கூடாது. கையில் ஒரு சிறிய குழாய் மட்டும் வைத்து அந்த பம்பு மூலமாக நீங்கள் சுவாமி மீது தண்ணீர் பீச்சி அடிக்க வேண்டும். அதுபோக அந்த தண்ணீர் பைகளில் விரத ஐதீகத்தின்படி தோல் பையில் சிறிய குழாய் பொருத்தி திரவியங்கள் மற்றும் வேத பொருட்கள் வேதி பொருட்கள் எதுவும் கலக்காமல், அதாவது கலர் பொடிகள், அதுபோக கெமிக்கல்ஸ் இதெல்லாம் கலந்திருக்க கூடாது. ஏன்னா சாமி மேல அடிக்கிறோம், அதுல அதெல்லாம் கலந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி திருக்கோயில் நிர்வாகமானது ஒரு தடை விதித்திருக்கிறது. ஒரு சர்க்குலர், ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பின்படி தண்ணீர் பைகளை தண்ணீர் பீச்சு, அதாவது தண்ணீர் இந்த பிரஷர் பம்பு மூலம் அடிக்காமலும் விரத ஐதீகத்தின்படி தோல் பையில் சிறிய குழாய் பொருத்தி திரவியங்கள் மற்றும் வேதி பொருட்கள் எதுவும் கலக்காத சுத்தமான தண்ணீரை மட்டும் பீச்ச வேண்டும், சுவாமி மீது பீச்ச வேண்டும் என பக்தர்கள் மற்றும் பொதுமக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் கோவில் நிர்வாகத்தினர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.